நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து கிளைமேட்டு காலையில் வெயில் கொஞ்சம் குறைவாக இருக்குது, அப்புறம் மத்தியானத்தில் வெயில் அதிகமாக இருக்குது. அதோட கூட காற்றும் ரொம்ப வேகமாக வீசிக்கிட்டு இருக்குது. இந்த செடிகளை நாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பருவநிலை மாற்றம் ஏற்படுறதுனால வெயில் காலத்தில் இருந்ததை விட இப்போ காற்றடிக்கும் பொழுது அதிகமாக காயுது செடிகள் எல்லாம். இந்த பாருங்கள், இந்த இலைகள்லாம் எப்படி காஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு காரணம் அதிக அளவில் தண்ணி ஆவி ஆகிறது தான். இப்போ தோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த செடி செண்பகம் பா வச்சுருக்கோம் தொட்டியில், இந்த வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கோம். பாருங்கள், நிறைய பூக்கள் பூத்துது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த செண்பகப்பூ செடி இலைகள் நிறைய இலைகள் கொட்டி போயிடுச்சு. அதுலேயும் கூட இப்படி சில இலைகள் பாருங்கள் கருகிக்கிட்டு இருக்குது. டெய்லி தண்ணி ஊற்ற தான் செய்கிறோம், இருந்தாலுமே கூட இது வந்து இந்த மாதிரி நமக்கு இலைகள் எல்லாம் ஓரளவு லேசாக மஞ்சள் ஆகிட்டு வளர்ச்சியும் குறைஞ்சிருக்கு. இந்த வெப்பத்தையும் வெப் காற்றையும் தாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறோம். அதே சமயம் மண்ணில் வச்சுருக்கிறது, அதாவது தரையில் வச்சுருக்கிற இந்த செண்பக மரம் முப்பது அடி உயர செண்பக மரம் அப்படியே பூக்கள் பூத்து குலுங்குது பாருங்க. அதனால் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் செடிகள் வளர்த்து அதிலேருந்து மகசூலை எடுக்கிறதோ பலன் பெறுறதோ அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான காரியம். அதுக்கு எப்பொழுதுமே நாம் பராமரிப்பு செய்துக்கிட்டே இருக்கணும். அந்த வகையில் இந்த தொட்டியில் இருக்கிற செண்பக செடியை நல்லா வளமையாக செழிப்பமாக வளர்கிறதுக்கு தேவையான ஒரு உரத்தை இப்போ தயார் பண்ணி நாம் கொடுக்கலாம். அது என்ன உரம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மூணு பொருள்கள் தேவை. ஒன்று வந்து வெந்தயம், இன்னொன்று ஆலோவேரா. தேவையான ஆலோவேராவை தோட்டத்திலிருந்தே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போகிறோம். இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருள்களை இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இது பாருங்கள், ஆலோவேரா, இது வந்து வெந்தயம். ராத்திரியே ஒரு ஸ்பூன் வெந்தயம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம், நல்லா ஊறி இருக்குது. இது ஒரு ஸ்பூன் எப்சம் சால்ட்டு. எதுக்கு எப்சம் சால்ட்டு அப்படின்னு சொன்னால் இது ஆர்கானிக் தான். இதில் வந்து மெக்னீஷியம் சல்ஃபேட் இருக்குது. ஒளிச்சேர்க்கை ஏற்பட்டு பச்சையம் வளர்கிறதுக்கு மெக்னீஷியம் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த ஒரு ஸ்பூன் எப்சம் சால்ட்டையும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இது மூணையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி இந்த ஆலோவேராவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி போட்டுட்டு இது மூணையும் சேர்த்து மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதை இந்த தண்ணியில் ஊற்றிடலாம். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. இதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் இதிலே தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கலாம் மிக்சியில் ஒட்டி இருக்கிறதுக்கு. இப்போ ஆலோவேரா ஏன் போடுறோம் அப்படின்னு சொன்னாக்க, ஆலோவேரா ரூட்டிங் ஏஜென்ட்டு. இந்த கோடையில் இந்த நம்ம வந்துட்டு வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கோம். வெயில் நேரத்தில் அந்த வாட்டர் கேனை சூடு ஆயிரும். அப்போ அந்த சூடில் வெயிரோ இந்த வேரோட டிப்ஸ் எல்லாம் பட்டாக்கா அது வளர்ச்சியை பாதிக்கும். அதனால் இப்போ இந்த ஆலோவேராவை கொடுத்தோன்னா அது வந்து ரூட்டிங் ஏஜெண்ட்டாக இருந்து வேர்கள் சே சேதமடையாமல் நல்லா வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். அதோடு இதில் இருக்க பல சத்துக்களும் பயிரூக்கியாகவும் செயல்படும். அதோட ஆலோவேரா ஒரு பூச்சி விரட்டியும் கூட. அதனால் ஆலோவேராவை நாம் சேர்த்துருக்கோம். வெந்தயத்துலேயும் அதிக அளவில் மெக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம வெந்தயத்தையும் சேர்த்துருக்கோம். எப்சத்தில் தான் மெக்னீசியம் சல்ஃபேட் இருக்குது. ஆக இது ஒரு சிறந்த உரமாக செயல்படும். இப்போ இதை வந்து நாம் ஒன் ஒரு நாள் வச்சுருந்து அடுத்த நாள் இன்னும் தண்ணி ஊற்றி செடிகளுக்கு கொடுத்துடலாம். இந்த உரம் செய்து வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு. நல்லா நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு பெரிய பக்கெட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கூட ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஒன்று, ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றியாச்சு, போகிறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மண் இங்கே பாருங்கள், இதுதான் செண்பகம் செடி, வாட்டர் கேனில் இருக்குது. நல்லா மண்ணை கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு வேரை சுற்றிலும் ஊற்றி விட்டுறலாம். நிறையாவே ஊற்றி விடலாம். இந்த மாதிரி நிறையா ஊற்றி விட்ருக்கோம். பார்க்கலாம். ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் மறுபடியும் இந்த உரத்தை புதுசாக செய்து கொடுக்கலாம். இப்போ மீதி இருக்க உரத்தை பக்கத்தில் நிறையா பூச்செடிகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இது செவன் டேஸ் ரோஸு மொட்டு விட்டுருக்கு. பக்கத்துலேயே ஒயிட் ரோஸும் இருக்குது, அதுவும் மொட்டு விட்டுருக்கு. இப்போ இந்த செடிகளுக்கெல்லாம் இந்த உரத்தை கொடுத்துர்லாம். எந்த செடியெல்லாம் காஞ்சு போகக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த செடிகளுக்கு இந்த உரத்தை கொடுத்துர்லாம்.
இங்கே பக்கத்துலேயே ஒரு ரெட் ரோஸ் செடி இருக்குது, அதுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவோம். ஒயிட் ரோஸ் செடியில் நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள். இதுக்கும் தொடர்ந்து பூக்கிறதுக்காக, காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த சீசனில் இந்த ஒயிட் ரோஸ் செடிக்கும் இந்த உரத்தை கொடுத்துருவோம். பக்கத்துலேயே இங்கே ஒரு சின்ன இருவாச்சி மல்லிகைப்பூ செடி இருக்குது, அதுக்கும் கொடுத்துருவோம். மொட்டு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அப்படியே ரெண்டு பூ வச்சோம்னா போகிறோம், சைட்லாம் அழகாக இருக்கும். இப்போ இதுக்கும் கொடுத்துட்டோம். மாடியில் இருக்கிற செண்பகப்பூ செடிக்கு பராமரிப்பு ரொம்ப முக்கியம். ஓரளவுக்கு நிழல் படுற இடத்துல தான் வச்சுருக்கோம், அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். இருந்தாலுமே கூட அந்த செடி காயுது, அதுக்காக தான் இந்த உரத்தை கொடுத்தோம். மீதி இருக்கிறதெல்லாம் மற்ற பூச்செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். அதுவும் நல்லது தான். மற்ற பூச்செடிகளும் இன்னும் வரக்கூடிய காத்தடி காலத்தில் காயாமல் இருந்து நமக்கு நிறையா பூக்களை தரும். இந்த உரம் கொடுத்த ஒரு வாரத்தில் இலைகள் எல்லாம் இந்த பழுப்பு நிறம், மஞ்சள் நிறம் மாறி பச்சை நிறமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அதோட கூட புது துளிர்களும் இங்கே பாருங்கள், எவ்வளவு புது துளிர்கள் ஒவ்வொரு பிரான்ச்சோட நுனிலையும் புதுசாக துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கேயும் புது துளிர்கள் இருக்குது பாருங்கள், புது துளிர்கள். ஆகவே
கோடையும் காற்றும் சேர்ந்த பருவநிலையில்
செடிகள்லாம் காஞ்சு போகுது, மஞ்சள் ஆகுது அப்படின்ட்டு வருத்தப்படாமல் நாம் அதுக்கு தகுந்தது மாதிரி உரம் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த செடிகள் என்றைக்குமே பசுமை மாறாமல் இருக்கும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.